Best CM யாரு அப்படிங்கிற கேள்விய நம்ம பீகார் சிஎம் கேண்டிடேட்டான தேஜஸ்வி யாதவ் கிட்ட கேக்குறாங்க. சரி, அவரு நார்த் இந்தியா அப்படியெல்லாம் போயிட்டு வருவாரு அப்படின்னு பார்த்தா போல. சரி, வேற எங்கேயாவது போவாரான்னு பார்த்தா எங்கேயும் போகாம எங்கேயும் வளைஞ்சு நெளியாம நேரா ஸ்டாலினுக்கு வந்துட்டாரு. Best CM Stalin தாங்க. என்னப்பா கூட்டணி கட்சிங்கிறதுக்கு வேண்டி நீ புகழ்ந்து பேசுறியா, எப்படி Best CM அப்படின்னு கேக்குறாங்க. தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு காரணம் தொழில்துறை புரட்சி தாங்க. அந்த தொழில்துறை புரட்சிக்கு வேண்டி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ரொம்ப ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. அவர் வெளிநாடுகளுக்கு போய் முதலீட்டுகளை கூட்டிட்டு வர்றது என்ன, இங்க தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கிறது என்ன, தொழிற்சாலைக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
देश का बेस्ट चीफ मिनिस्टर आप किसे मानते हैं?
करंट में हमको लगता है कि स्टालिन।
ओके।